Manipur இந்தியாவில் இருக்கிறதுனால தானே நீங்க இந்திய அரசாங்கத்தை, இந்திய பிரதமர் எதிர்த்து vairamuthu கவிதை எழுத முடியுது. Manipur பாகிஸ்தானாவில் இருந்தா பேசுறியா நீ? இங்க உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி பேசுமா? சீனாவில் நடக்கிற உரிமை மீறலை பத்தி பேசுமா? டியான்மென் ஸ்கொயர்ல ஆயிரக்கணக்கான மாணவர்களை அப்படியே புல்டோசர் போட்டு ஏற்றி கொன்னானே கம்யூனிஸ்ட்ல, அந்த அந்த செஞ்சதுக்கத்துல கொன்னாங்கல்ல, இங்க உள்ள மார்க்சிஸ்ட் வாயை திறந்தானா? vairamuthu அதை பத்தி கவிதை பாடுவாரா? Manipur இந்தியாவில் இருக்கிறதுனால தான் அப்படி பேசுறீங்க.
இல்லை, அவர் குறிப்பாக கூட சொல்றாரு, பெண்களை பத்து இடத்துங்கள்லாம் இப்போ மேடையில் பேசும்போது தெய்வம் அந்த அந்த அளவுக்கு புகழ்றீங்க, ஆனால் உண்மையானது இந்த நிலவுல தான் நடக்குது அவங்களோட ஆட்சியில் அப்படிங்கிறதே மர்மம்.
அதனால இத்தனை பெண்கள் போட்ட மீ டூல போட்ட ட்விட்டருக்கு ஒண்ணுக்காவது vairamuthu ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தாருன்னா அவர் பெண்களை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு உரிமை இருக்குங்க. எத்தனை பெண்கள் அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? எத்தனை பெண்கள் vairamuthu மேல பாலியல் புகார் சொன்னாங்க? ஒரு வெக்கமான இருக்கிற ஆளு உடனடியா என்ன என்ன செஞ்சிருக்கணும்? மன்னிப்பு கேட்டிருக்கணும், ரிசைன் பண்ணிருக்கணும், என்ன பாட்டிலே வந்துடக்கூடாது. இப்ப மணிப்பூரை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? மணிப்பூரில் தவறு செய்தது அரசாங்கம் அல்ல, ஒரு பழங்குடியின குழுவை சார்ந்த சில மிலிட்டன்ஸ், சில தீவிரவாதிகள் அல்லது காட்டு மிராண்டிகள் அப்படி வச்சுக்கோங்க. இன்னைக்கு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்து வைரமுத்துவை விட கடுமையான வரிகளில் பிரதமர், பாரத பிரதமர் மோடி ஐயா பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? மணிப்பூரின் மகள் மாத்திரமல்ல, அவ இந்த தேசத்தின் மகள், டாக்டர் ஆஃப் இந்தியான்னு பேசியிருக்கிறார். அந்த இரண்டு பெண்களை பத்தி தான் பிள்ளைங்க மாதிரி நினைச்சு, தன்னை தான் பெற்ற மகள்கள் மாதிரி நினைத்து கொண்டு ஒரு பிரதமர் பேசுறாரு. இவருக்கு அதை பத்தி பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஏன் chinmayi ட்விட் போட்டப்பே இவர் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணுமே? ஆனா இனிமே பாடல் எழுத மாட்டேன்னு சொல்லியிருக்கணுமே. இல்லை அரசாங்கம் என்னை விசாரணை பண்ணுங்க, அது தவறு இருந்தால் என் மேல நடவடிக்கை எடுங்க வெளிப்படையாக சொல்லியிருக்க வேண்டியது. அவர் மேல எத்தனை புகார் வந்துச்சு உங்களுக்கு தெரியும்? இருபதுக்கும் மேற்பட்ட புகார்கள், பாலியல் புகார் வந்துச்சு இல்லை? இருபதுக்கும் மேற்பட்ட பாலியல் புகார்களை வைத்துக் கொண்ட vairamuthu இன்னைக்கு மணிப்பூர்ல நடக்கிறதுக்கு மட்டும் இவ்வளவு பேசுறதுக்கு என்ன வாய்?
இல்லை, அரசியல் சம்பந்தமானதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சய அரசியல், திமுக அரசியல். இதுக்கு பின்னணியில திமுக தான் இருக்கு.
இதுல திமுக எங்க வந்துச்சு? இவர் கவிஞர், இவர் அவரோட கருத்தை பண்ற சொல்றாரு,
அவர் திமுக கவிஞர் தானே. அவர் கருப்பா இருப்பாருன்னு சொல்லுவாரு, கருப்பு சிவப்பு கவிஞர் அவர். கருப்பு கவிஞர் மட்டும் இல்லை, கருப்பு சிவப்பு கவிஞர். அதனாலதான் இந்த அரசாங்கம் அவர் அவ்வளவு போற்றி பாதுகாக்குது. எதுனாலும் ஓடி போய் சேர்ந்து உதவி செய்கிறார் என்பதனாலதான் பாதுகாக்குது. இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. இப்ப மணிப்பூர்ல நடந்த இந்த ரெண்டு பெண்களுக்கு நடந்த அந்த கொடுமையை ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இந்த சமுதாயம் பார்க்கல, ஒரு குற்றமா இதை பார்க்கல, மனசாட்சியை உலுக்கி இருக்கு. இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய மனசாட்சியை உலுக்குன சம்பவம். ஏன் ஏன் உலுக்குது அப்படின்னா இந்தியாவில தான் அது உலுக்கும். vairamuthu சொல்றாருல, தேவி என்பார், தெய்வம் என்பார் அப்படிலாம் பேசுறாரு.
தெய்வம் என்பார்.
அப்படி சொல்றதுனாலதான் இது பாரத மாதா என்பார் சொல்றேன். இதை பாரத மாதான்னு சொல்றதுனாலதான் பெண்களை வழிபட்ட ஒரு சமுதாயத்துல பெண்ணுக்கு இப்படி ரெண்டு பேரும் குடும்பம் நடக்கிறப்ப அவனால தாங்க முடியல. இதே மாதிரி ஒரு சம்பவம் அமெரிக்காவில் நடந்தா அது நியூஸே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா, அமெரிக்காவில் rape is not a news.
இது மாதிரி கற்பழிப்புகள் பத்திரிகை செய்தியாக கூட வர வருவதில்லைங்க. ஏன்? ரேப் வந்து இந்தியாவில் தாங்க நியூஸு. அவனுக்கு வேணா அதிகபட்சம் அது நியூஸ் தான், நியூஸ் கிடையாது. இந்தியாவில் பெண்கள் மேலே நம்ம அதிக கவனம் வச்சிருக்கிறதுனால, குடும்பமும் சமுதாயமும் பெண்களை போற்றுறதுனால, அவங்களுடைய பாதுகாப்புலையும் அவங்களுடைய கண்ணியத்திலையும் நம்ம அதிக அக்கறை செலுத்துறதுனால தான் பெண்ணுக்கு ஒரு அநீதினோடனே அது பெரிய இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குது, பத்திரிகை செய்தி ஆகுது. இதுவே ரெண்டு ஆண்களுக்கு இங்கே நடந்திருக்கட்டும், நிர்வாணமாக இரண்டு ஆண்களை நடத்தி சென்றார்கள், ரெண்டு பழங்குடிமைங்க, அவங்களை சுட்டு கொன்றார்கள் வரட்டும், அவ்வளோ செய்தி வராது. பெண்ணை அவமதிச்சிருக்காங்க, பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்திருக்காங்க, இந்த காட்டுமிராண்டித்தனம் செஞ்சிருக்காங்கன்றனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது. மனசாட்சி உழுக்குது. அந்த ரெண்டு பெண்களை பார்க்குறவன் வந்து ஒரு வயசானவனாக இருந்தால் தனது மகள்களாக பார்க்குறான், கொஞ்சம் இளைஞனாக இருந்தால் தனது சகோதரியாக பார்க்குறான், தனது தாயாக பார்க்குறான். அந்த எண்ணம் அவனுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுது, நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்களேன்ற எண்ணம் வருது. இந்த எண்ணம் இந்த நாட்டில் தான் சார் வரும். அந்த எண்ணம் ஏன் இந்த நாட்டில் வருகிறது என்றால், இந்த தேசத்தை நாம் பாரத அன்னை என்று கொண்டாடுகிறதுனால தான். இன்னைக்கு கோடிக்கணக்கான குடும்பங்களுடைய குல தெய்வமே பெண் தெய்வமா இருக்கு. இந்தியாவில் மாத்திரம்தான் பெண்களை பெண் தெய்வம் இருக்கிற நாடு இந்தியா. வேற ம நாட்டினுடைய மத வழிபாடுகளில் வந்து பெண்கள் தெய்வம் கிடையாது. அங்கே வந்து காட் the father தான், கடவுள் அப்பாவாக தான் இருப்பார், கடவுள் அம்மாவாக இருக்கவே முடியாது. அவங்க இறையியல் கொள்கை அப்படி, நான் தவறு சொல்லவில்லை, அவங்க சிஸ்டம் அப்படி. இந்தியாவில் தான் God the father, God the mother. இங்கே வந்து கடவுள் என்பவர் அம்மாவாகவும் இருக்க முடியும், இங்கே அப்பாவாகவும் இருக்க முடியும். அப்படி ஒரு நாடு உருவாக்கி வச்ச இந்த நாகரிக வரலாறு இருக்குல்ல, சிவிலைசேஷனல் ஹிஸ்டரி, அதில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறப்ப கொதிச்சிடறான். அந்த கொதிப்பு பிரதமருக்கே இருக்கு, பிரதமருக்கே அந்த கொதிப்பு இருக்கு. அதுக்கப்புறம் நடவடிக்கை ரொம்ப கடுமையா இருக்கும். அதனால அந்த பின்னணியில பார்க்கணுமே தவிர கவிதை எழுதி ஒரு பிரச்சனை சரி செய்ய முடியாது. அதுவும் வைரமுத்தோட கவிதைக்கு வேல்யூ கிடையாது. ஏன்னா நீங்க எப்படி பெண்களை நடத்துனீங்க, உங்க மேல பெண்கள் என்ன புகார் கொடுத்தாங்கன்னு இருக்குல்ல.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.